இப்போ நாட்டில் இருக்கிற நிறையா பிரச்சனைகளில் ரெண்டே ரெண்டு முக்கியமான பிரச்சனை, பொண்ணுங்க அதிகமாக தற்கொலை பண்ணிக்குதுங்க. கல்யாணம் கட்டி கொடுத்த பொண்ணுங்க, கட்டி கொடுக்காத பொண்ணுங்க, எது வேணாலும். பசங்களுடைய பிரச்சனை என்னன்னா போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது. இது ரெண்டும் இது ரெண்டு இந்த ரெண்டு நாளையும் நிறையா பேர் வாழ்க்கையை இழந்து நிற்கிறாங்க. இதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னன்னா தர்மமே ஒரு போதை தான். தண்ணி அடிக்கிறத விட, தம் அடிக்கிறத விட, எதில் வேணாலும் இருங்க, இந்த தர்மத்தில் கிடைக்கிற போதை வேறு எதுலேயுமே கிடைக்காது. நம்ம ஒரு உயிரை காப்பாற்றிட்டு அந்த உயிரை சந்தோஷப்படுறத நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த போதை கிர்ருன்னு தலைக்கேறும். நீங்கள் வேணால் யாருக்காவது செக் பண்ணி பாருங்கள். அந்த போதை வந்து ஹெராயின், கொக்கைன் என்னென்னமோ இருக்குது இல்லை, அது எதுலேயுமே கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னா இந்த நான் அன்றைக்கே சொன்னேன், போன வாரம் தான் சொன்னேன், ஆனந்தி வெங்கட், கிருஷ்ணவேணி, டாமி டைகர் ராதா, அம்மாச்செல்லம் அந்த அக்கா, இவங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் பகல்காம் சுற்றுலா கூப்பிட்டு போகிறேன், ஏசி ரூம் எடுத்து தங்க வச்சு அங்கே இருக்கிற எல்லா இடத்துலையும் நான் சுற்றி காமிக்கிறேன், ஒரு மாதம் உங்களுக்கு வந்து நான் ஏதாவது உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சும்மா கூட போய் கேட்டு பாருங்கள், அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க. சுவிட்சர்லாந்து கூட்டிகிட்டு போகிறேன், தனி ஃப்ளைட் வச்சு உங்களை கூப்பிட்டு போகிறேன், அங்கே வச்சு உங்களுக்கு நான் எல்லாமே சுவிட்சர்லாந்து வந்து தான் பாருங்களேன் அது எப்படி தான் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்கள், அவங்க வரமாட்டாங்க. அது எல்லாம் விட அவங்களுக்கு வந்து அந்த நாய்ங்கள்லேயே அவங்க சுவிட்சர்லாந்தையும் பார்க்குறாங்க, பகல்காமையும் பார்க்குறாங்க. இது வந்து அது வந்து ஒரு போதை, தர்மமே ஒரு போதை. அந்த நாய்ங்க நல்லா சிரிச்சுக்கிட்டு பல பல பலன்னு கண்ணை வச்சுட்டு அவங்கள பார்த்துச்சிங்கனாவே சுவிட்சர்லாந்து பார்த்துட்டு வந்த சந்தோஷம் அவங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க சுவிட்சர்லாந்து போய் பார்த்தா தான் சுவிட்சர்லாந்துக்கு பார்க்குற சந்தோஷம் கிடைக்கும், ஏற்காடு மலையில் போய் நின்னா தான் அதை பார்க்குற சந்தோஷம் கிடைக்கும்னு. இல்லை, அது அங்கங்கேயும் கிடைக்கும். அவங்க இருக்கிற இடத்துக்கே ஏற்காடு வரும், அவங்க இருக்கிற இடத்துக்கே பகல்காம் வரும், அவங்க இருக்கிற இடத்துக்கே சுவிட்சர்லாந்தும் வரும். சந்தோஷம் மட்டும்தானே இங்கே முக்கியம், நிம்மதி மட்டும்தானே முக்கியம், பெருமை மட்டும்தானே முக்கியம், அது மட்டும்தானே. அதனால் இந்த தர்மத்தை உங்கள் பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க, தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே தர்மம் பண்ணுறதை சொல்லிக் கொடுங்க. அந்த தர்மம் பண்ணிட்டு அந்த அந்த ஜீவராசியை பார்த்து சந்தோஷப்படுற ஒன்றை தயவு செஞ்சு கற்றுக் கொடுங்க. அது இல்லை எங்களால் இப்போ கற்றுக் கொடுக்க முடியல, எங்களால் எதுவும் வளர்த்த முடியாதுன்னா அதை வளர்த்துறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க, நேர்மையானவங்க. அவங்க தர்மம் மட்டும் இல்லை, நேர்மையும் கடைப்பிடிக்கிறாங்க. தர்மமே மிகப்பெரிய போதை, நேர்மை அதை விட பெரிய போதை. அது ரெண்டையுமே சேர்ந்து அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட உங்கள் பணம் எவ்வளவு இருந்தாலும் அனுப்பி வைங்க, தயவு செஞ்சு செய்யுங்க. உழைச்சி சம்பாரித்து கஷ்டப்பட்டு அந்த பணத்தை மாதம் மாதம் நீங்கள் ஒரு அமௌண்ட் அனுப்பி வச்சு பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேங்க, எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் போதைக்கு அடிமையாகவே மாட்டீங்க. ஒரு கையில் சிகரெட், இது இதை விட ஒரு பத்து ரூபாய்க்கு சிகரெட், ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சிகரெட் வாங்குறத விட ஒரு பிஸ்கட் வாங்கலாம், அல்லது ஒரு பாட்டில் எவ்வளோன்னு தெரில, எனக்கு விலை தெரியல, பீர் பிராந்தி அதெல்லாம் விட இரநூறுவா இருக்குமா, இரநூறு ரூபாய்க்கு அங்கே அனுப்பி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி அனுப்பி வைங்க. தயவு செஞ்சு தர்மம் பண்ணுறதுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க.
நீங்கள் கற்றுக் கொடுக்காம போக போகத்தான் நானு நானு நானுன்னு அதுங்க வந்து அதுங்க சந்தோஷத்தை தேடி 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 கடைசியாக சந்தோஷம் வாழ்க்கை அத்தனையும் தொலைச்சிவிட்டு நிற்கிறாங்க. அதுக்கு பெற்றவங்க மட்டும்தான் காரணம். நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விதைக்கிறீங்க. அதுங்க நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு வாழுதுங்க. கடைசியாக எல்லாம் சேர்ந்து நாசமாக போகிறாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த தர்மம் கொஞ்சமாவது, ஸ்ரீகிருஷ்ணரே சொல்லியிருக்கிறாரு, தர்மத்தின் வடிவமாகவும் சத்தியத்தின் வடிவமாகவும் உலகத்தில் நான் உலாவிக்கிட்டே இருக்கிறேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பகவத்கீதையில். நீங்கள் தயவு செஞ்சு இந்த தர்மத்தை சொல்லிக் கொடுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உலகமே இதனால் வாழ்ந்துட்டுருக்கும். எந்த உலகத்துலேயும் அவரே சொல்லியிருக்கிறாரு, பகவானே சொல்லியிருக்கிறாரு, எந்த உலகத்துக்கும் தர்மம் மட்டும்தான் அர்ஜுனா சக்கரமே, அது சுத்தினாதான் எல்லாமே சுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தர்மத்தை சொல்லிக் கொடுங்க, தர்மத்தை சொல்லிக் கொடுங்க, தர்மத்தை சொல்லிக் கொடுங்க.